திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே சிறுபழவேற்காடு கிராமத்தில் எழுந்தருளி அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆரணியாற்றின் தென்கிழக்கு மூலையில் அமைந்துள்ள பழவேற்காடு ஏரி படுகையின் அருகில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு எல்லையம்மன் ஆலயத்தின் பழைய ஆலயம் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கட்டமைப்பு பணிகள் கட்டி முடிக்கப்பட்டு இன்று 4 கால யாக பூஜைகளுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரானது ஆலய கோபுரத்தின் கலசங்கள் மீது தெளிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கூடியிருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்போது அனைத்து பக்தர்களும் ஓம் சக்தி ஓம் சக்தி என அம்மன் திருநாமம் எழுப்பி அம்மனை வழிபட்டனர். சிறுபழவேற்காடு கிராம மக்கள் ஏற்பாடு செய்த இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி.ஜே. கோவிந்தராசன், பொன்னேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிறுணியம் பலராமன், மீஞ்சூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அத்திப்பட்டு ஜி. ரவி, திமுக கனியம்பாக்கம் ஜெகதீசன், ஆசானபுதூர் சுகுமார், பழவை முகமது அலவி, அதிமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் பானு பிரசாத், செல்வழகி, எர்ணாவூரான் கடப்பாக்கம் ராஜா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர்.
நியூ ஷேப்ல நில்லுங்க.
என்ன இப்படி பாருங்கண்ணா.
லைனா நிக்க.
நான் போன் இல்ல, நான்.